கேரள மாநிலம் மலப்புரத்தில் மூளையை உண்ணும் அமீபா வைரஸ் தொற்றுக்கு மேலும் ஒரு பெண் உயிரிழந்திருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் கவியரசன் இணைப்பில் இணைந்திருக்கிறார். கவியரசன், முழு விவரம் என்ன?
வணக்கம் அபிராமி. கேரளாவின் மலப்புரம் மாவட்டம் வண்டூரை சேர்ந்த சோபனா அப்படிங்கிற ஐம்பத்தாறு வயதான பெண்மணி வந்து மூளையை உண்ணும் அமீபா பாதிப்புக்கு ஆளாகி உயிரிழந்திருக்கிறார். இந்த மாதத்துல, அதாவது கடந்த ஒரு மாதத்துக்குள்ள முப்பது நாட்களுக்குள்ள நிகழ்ந்திருக்கக்கூடிய ஐந்தாவது உயிரிழப்பு இது. ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி ரத்தீஷ் அப்படிங்கிறவரு நாற்பத்தைந்து வயது, சுல்தான் பதேரியை சேர்ந்தவர், அவர் வந்து உயிரிழந்திருந்தாரு. தற்போது சோபனாவும் உயிரிழந்திருக்கிறாங்க. கோழிக்கோடு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில இது நிகழ்ந்திருக்கிறது. ஆகஸ்ட்ல இருந்து இன்று வரைக்கும் ஐந்து பேர் உயிரிழந்திருப்பதாக தகவல் சொல்லியிருக்காங்க. அதே போல மேலும் பதினோரு பேரும் வந்து மூளையை உண்ணும் அமீபாவால பாதிக்கப்பட்ட அறிகுறியோட கோழிக்கோடு மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இது போன்ற பாதிப்புகளோட வரக்கூடிய நோயாளிகளுக்கு சிகிச்சை வழங்குவதற்காக சில வழிகாட்டு நெறிமுறைகளை அரசு மருத்துவர்களுக்கு சுகாதாரத்துறை கொடுத்திருக்கிறது. அதை பின்பற்றி நீங்க ட்ரீட்மெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கேரளாவை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல இதுவரைக்கும் நாற்பத்தி ரெண்டு பேர் வந்து இந்த மூளையை உண்ணும் அமீபா பாதிப்புக்கு ஆளாகி இருப்பதாக தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பொதுவா வந்து அசுத்தமான நீர் இருக்கக்கூடிய குளங்கள், ஏரிகள், அப்புறம் ஸ்விம்மிங் பூல் இங்கெல்லாம் குளிக்கும் போது அந்த தண்ணியில இருக்கக்கூடிய மூளையை உண்ணும் அமீபா வந்து மூக்கு வழியாக மூளையை சென்றடைந்து அங்க பாதிப்பை ஏற்படுத்துது அப்படின்னு மருத்துவர்கள் சொல்றாங்க. இது வந்து மூளை திசுக்களை அழித்து வீக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒருவர் இதால பாதிக்கப்பட்டா என்னெல்லாம் அறிகுறிகள் இருக்கும் அப்படின்னா, ஆரம்பத்துல தலைவலி, காய்ச்சல், அப்புறம் வாந்தி வர்ற மாதிரி இருக்கிறது, இந்த மாதிரியான அறிகுறிகள்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல இன்னொன்னு என்ன அப்படின்னா, இந்த அமீபா வந்து வேகமாக வளரக்கூடியது. அதனால வந்து அறிகுறி தொடங்கிய பதினெட்டு நாட்களுக்குள்ள ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். அந்த பாதிப்பு மரணமாக கூட இருக்கலாம் அப்படின்னு மருத்துவர்கள்லாம் எச்சரிக்கிறாங்க. அதனால அசுத்தமான நீர்ல குளிக்கிறது, அங்க போய் விளையாடுறது, இந்த மாதிரியான விஷயங்களை மக்கள் தவிர்த்துக்கும் போது இந்த பாதிப்பிலிருந்து தப்புவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அபிராம்.
விரிவான தகவல்களுக்கு நன்றி கவியரசன்.